கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூரணமடைய பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன். இதுல விடாய்த்த ஆத்துமா அப்படின்னு ஒரு பதம் வருகிறது. எப்ப ஒரு மனுஷன் உலக பிரகாரமாய் விடாய்த்து போவான் என்றால், தண்ணீர் தாகத்தினால் துவண்டு கொண்டு கிடக்கும் பொழுது விடாய்த்து போவான். பசியினால், அந்த பசிக்காக எதையும் உண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது, உண்ண கிடைக்காத ஒரு நிர்பந்தமான நிலை வரும் பொழுது விடாய்த்து போவான். இப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய ஆத்துமாவை கூட அவர் சம்பூர்ணமடைய செய்வார். விடாய்த்து போய் கிடக்கிற ஆண்டுடைய வார்த்தைகளை கேட்க விடாதபடி, கேட்க முடியாதபடி இருக்கக்கூடிய நிலைகள், உலக பிரகாரமான காரியத்தினால் தொய்ந்து போய் இருக்கக்கூடிய நம்முடைய ஆத்துமாவை எல்லாம் நிரப்புவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். விடாய்த்து போன ஆத்துமாவை சம்பூரணமடைய செய்கிற ஆண்டவர். சம்பூரணம் என்றால் என்ன? பூரணம் என்பதற்கும் சம்பூரணம் என்பதற்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஃபுல்ஃபில், முழுமையான நிறைவேறுதலை, முழுமையான ஆசீர்வாதங்களை, முழுமையான காரியங்களை ஆண்டவர் நமக்கு செய்யக்கூடியவராயிருக்கிறார். எத்தனை ஒரு ஆச்சரியமான காரியம் பாருங்கள். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் விடாய்த்த ஆத்துமாவுக்கு அவர் சம்பூர்ணமடைய பண்ணி தொய்ந்து போன எல்லா ஆத்துமா, ஏதோ குறிப்பிட்ட ஆத்துமா காணிக்க கொடுக்கிற நோ, ஆண்டவரை சார்ந்து வாழக்கூடிய ஒவ்வொரு ஆத்துமாவையும் அவர் நிரப்பக்கூடியவராயிருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, விடாய்த்த ஆத்துமாவை சம்பூரணமடைய பண்ணி என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. நாங்கள் சம்பூர்ணமாயிருப்பதற்கெல்லாம் நீர்தான் எங்களுக்கு காரணமாயிருக்கிறீர் என்பதை புரிந்து கொள்ள உதவி செய்தீர். தொடர்ந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.